Thirupaanalwar. Thirupaanalwar எட்டாம் நூற்றாண்டில் உறையூரில் துன்மதி ஆண்டு கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் திருமாலின் ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக அவதரித்தார். நெற்பயிர்களுக்கு இடையே இருந்த இக்குழந்தையை பாணர் குலத்தைச் சேர்ந்த ஒருவர் நாராயணரே தமக்கு அளித்த பரிசாக கருதி தன் குழந்தை போல வளர்த்தார். பாணர் குலத்தில் வளர்ந்ததால் இவர் யாழ்ப்பாடல்களில் தேர்ச்சி பெற்று சிறந்து விளங்கியதால் இவரை திருப்பாணர் என அழைத்தனர். திருப்பாணர் அரங்கநாதனுக்கு பாடல் தொண்டு செய்ய எண்ணி ஸ்ரீரங்கம் புறப்பட்டார். தான் தாழ்ந்த குலத்தை சார்ந்ததால் திருவரங்கத்தில் அடியெடுத்து வைக்க துணியாமல் தென்காவிரி கரையில் யாழும் கையுமாக நின்று அரங்கனின் திசை நோக்கி பல பாடல்களை பாடி அரங்கனை தினமும் தொழுதார். நாள்தோறும் விடியற்காலை பொழுது முதலே எம்பெருமான் உள்ளம் குளிர தம்மை மறந்து அரங்கனின் மீது பல பாடல்களை பாடிக்கொண்டிருப்பார். ஒரு நாள் லோகசாரங்க முனிவர் காவிரியில் நீராடி திருவரங்கனின் திருமஞ்சனத்திற்கு பொற்குடத்தில் நீர் நிரப்ப அங்கே வந்தார். திருப்பாணர் வழியை மறைத்த வண்ணம் நின்றிருக்க முனிவர் கைகளை தட்டி அப்பால் போ என கூறினார். திருப்பாணர் தன் நிலை மறந்து பாடிக்கொண்டிருந்ததால் அவர் கூறியது இவருக்கு கேட்கவில்லை. கோபமடைந்த முனிவர் ஒரு கல்லை எடுத்து வீச திருப்பாணர் நெற்றியில் பட்டு ரத்தம் கசிந்தது. தன் நிலைக்கு வந்த பாணர் எதிரே முனிவரை கண்டு நடுங்கி அங்கிருந்து விலகிச் சென்றார். முனிவரும் நீர் நிரப்பிக் கொண்டு அரங்கனின் சந்நிதி வந்தார். திருப்பாணரின் பக்தியை உலகறிய செய்ய எண்ணிய எம்பெருமான் தன் நெற்றியிலும் ரத்தம் கசியச் செய்தார். அரங்கனின் சந்நிதி அடைந்த முனிவர் அரங்கனின் நெற்றி நின்று குருதி வழிவதைக் கண்டு திகைத்தார். அரசன் முதல் அர்ச்சகர் வரை காரணம் புரியாமல் அனைவரும் திகைத்து நின்றனர். அன்றிரவு பெருமாள் முனிவரின் கனவில் தோன்றி அவர் திருப்பாணருக்கு இழைத்த தீங்கினை எடுத்து கூறி அவரிடம் மன்னிப்பு கேட்டு திருப்பாணரை தன் தோளில் சுமந்து வந்து அரங்கனின் தரிசிக்க அழைத்து வருமாறு கூறினார். ஊர் கூடிச் செல்ல சாரங்க முனிவர் திருப்பாணரிடம் மன்னிப்பு கேட்டு அவரை காவிரிக்கரையிலிருந்து தன் தோளில் சுமந்து அரங்கனின் சந்நிதி வந்தடைந்தார். அப்போதுதான் முதல் முறையாக அரங்கனை கண்ட திருப்பாணர் எம்பெருமானை உச்சி முதல் பாதம் வரை கண்டு மனம் குளிர தரிசித்து சிறந்த பத்து பாடல்கள் கொண்ட பாசுரங்களை பாடினார்.
கொண்டல் வண்ணனை அரங்கனை என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாமே என்று இறுதி அடி பாடி எம்பெருமான் திருவடிகளில் சரணடைந்து மறைந்தார். பக்தியால் இறைவனை கட்டிய திருப்பாணர் மூன்று திவ்ய தேச பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்துள்ளார். அவரின் திருவடி பணிந்து நாமும் பக்தியுடன் அரங்கனை வணங்கி அவர் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.